ஐயா நானே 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 நன்னாம் நனே நானே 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 நன்னா ஐயா
நானே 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 நன்னானே நானே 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 நன்னா.
அருமுகமான பொருள் நீ அருள வேண்டும், கந்தன் என குமரன் என வந்தவனும் நானோ.
நானே நன்னா நானே நானே நன்னானே நன்னா.
செய்யார் கூறும் அடியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, பாவலர்க்கு பாடம் சொல்லும் பளிங்கி முகம் ஒன்று.
நானே நன்னா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜீவிதா. இப்போ நம்ம வந்து ஒத்தக்கால் மண்டபத்தில் இருக்கிறோம். இங்கே ஒத்தக்கால் மண்டபத்தில் நாங்கள் ஒரு நூறு பேர் கிட்டத்தட்ட வள்ளி கும்மி வந்து கற்றுக்கிட்டோம். எங்களுடைய ஆசிரியர் வந்து ஞானப்பிரகாஷ் அண்ணா அவங்க. வள்ளி கும்மி வந்து இங்கே இன்னைக்கு சிறப்பாக நடைபெற போகுது. இந்த வளாகத்தில் வள்ளி கும்மியை பார்க்கறதுக்கு இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வள்ளி கும்மி அப்படிங்கிறது இப்போ நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட ட்ரெடிஷ்னலாக இருக்குதுங்க. நாங்களும் கற்றுக்கிட்டு ஒன் ஆஃப் the பர்சனாக இதில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு இங்கே எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you. இன்னைக்கு ஒரு நானூறு பேர் பக்கம் கலந்துக்கிறோங்க. இன்னைக்கு வள்ளி கும்மி ஒரு இருபத்தி ஐந்து பாடல்கள். அதற்காக சின்னவங்களிலிருந்து குழந்தைங்கள்லேருந்து ஒரு மூணு நாலு வயசு குழந்தைங்கள்லேருந்து
வள்ளி பிறந்து வந்து வளர்ந்து வர வரைக்கும்
ஒரு எண்பது வயசு பாட்டி வரைக்கும் இன்னைக்கு எங்களோட பார்ட்டிசிபேஷனில் இருக்காங்க.
இந்த வள்ளி கும்மி ஆட்டம் கற்றுக்கிறதுனால என்ன யூஸ்?
இது உடம்பு ஒரு ஆரோக்கியமா இருக்குங்க.
கற்றுக்கிறதுனால உண்மையால ரொம்ப இருக்குங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியம்,
ரெண்டாவது வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய கலையை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க.
புத்துணர்ச்சியா இருக்கு. நம்ம பெருமையா இருக்கு.
ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வள்ளி கும்மியை கற்றுக்கிறதுனால நிறையா இது இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய பாரம்பரியம் இது, நம்மளோட ட்ரெடிஷ்னலை வந்து மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்காக சின்ன சின்ன வயசுலேருந்து குழந்தைகளுக்குள்ள நம்மளோட ட்ரெடிஷ்னலை கொண்டு வரோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இதை கற்றுக்கணும். கற்றுக்கிட்டாதான் வந்து நம்மளுடைய ட்ரெடிஷ்னலை மறுபடியும் மீண்டும் கொண்டு வர முடியும்.
இப்போ இருக்க குழந்தைகள் வந்து சிறுவர்கள் வந்து அதிகமாக வந்து மொபைல்கள் யூஸ் பண்ணுறதுனால இது
இப்ப எங்களை பார்த்து.
கண்டிப்பாங்க. ஆக்சுவலாக வந்து சார் வந்து செவன் டு நைன் வந்து டோட்டலி ப்ராக்டிஸாக இருக்கும். நைன் நைன் தேர்ட்டி கூட ஆகும். அந்த டைம் வந்து என்னோட பையனும் ஆடுறான். அந்த டைம் வந்து அவனுக்கு மொபைல் ஆகட்டும் எந்த ஒரு தேவையில்லாத கான்சன்ட்ரேஷனுக்கும் போகாது. டோட்டலி அவங்க என்ன பாட்டு சொல்கிறாங்க அந்த பாட்டை ரிப்பீட்டடாக அவங்க பாடுற அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் என்ன சொல்கிறதுங்க, அவங்களுடைய அந்த மொபைல் அதெல்லாம் தாண்டி அவங்க அந்த ட்ரெடிஷ்னலுக்குள்ளே வர்றதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது.
இன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நமது ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிக்கும்மி கலைக்குழுவை வந்துட்டு இன்றைக்கி அரங்கேற்றம் பண்ணுறோங்க. ஐந்தாவது அரங்கேற்றம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது கலைஞர்களை வச்சு கிட்டத்தட்ட பத்து கிராமங்களை சார்ந்த கலைஞர்கள், இதில் பயிற்சி பெற்ற கலைஞர்களை வச்சு நம்ம இப்போ அரங்கேற்றம் பண்ணுறோங்க.
இந்த அரங்கேற்றத்தினால என்ன ஒரு பெனிஃபிட்னா, வள்ளி கும்மி கற்றுக்கிற ஒரு கலாச்சாரம் வந்து இன்றைக்கி அதிகப்படியாக நடந்துகிட்ருக்குது. இதனால் வந்து உடல், மனம், அதே மாதிரி எதை எந்த ஒரு உடல் ப்ராப்ளமாக இருந்தாலும் இதனால் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு ரிலீஃபாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து ஆசிரியராக கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஊர்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு பயிற்சி கொடுத்துருக்குறேன். ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிக்கும்மி கலைக்குழு சார்பில் ஞானப்பிரகாஷ் ஐயனா வாத்தியாராகவும், கிஷோர், சாந்தி மற்றும் சாந்தகுமார், காளிதாஸ் ஆகியோர் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஊர்களில் வந்து பயிற்சி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுலேருந்து எட்நூறு கலைஞர்களை உருவாக்கியிருக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு இங்கே முந்நூற்றி ஐம்பது கலைஞர்களை வச்சுட்டு நம்ம புற்றிடம் கொண்டீஸ்வரர் சிவன் கோயில் வளாகத்துலேயும் நவகோடி நாராயண பெருமாள் பெருமாள் கோயில் வளாகத்துலேயும் வந்து இன்றைக்கி வந்துட்டு பிரம்மாண்டமான முறையில் அரங்கேற்றம் பண்ணிகிட்ருக்குறோங்க. நன்றி.
ஆனால் இன்னைக்கு வந்து சிறுவர்கள் வந்து அதிகமாக வந்து இந்த போதைப் பொருட்கள் வந்து அதிகமாக வந்து வீட்டில் இருக்கனால அதனால போகுது. இந்த மாதிரி வள்ளி கும்மி ஆட்டம் கற்றுக்கிறதுனால அதோட மைண்ட் செட் எப்படி மாறுது?
ஆமாங்க. இப்போ வந்து அதில் போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து இன்றைக்கி அதிகரிச்சிருக்குங்க. இப்போ சிறுவர்கள் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் நம்ம டீமில் வந்துட்டு ஜென்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு போதை கலாச்சாரத்துக்கு போகாமல் இந்த இப்போ கலையை கற்றுக்கிட்டு எங்கள் கூட ட்ராவல் ஆகிறதுனால அதிலிருந்து முழுமையாக விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்துட்டு அவங்களுக்கு அமையுதுங்க.